ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. Aksara Annamalai யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் Thai matham பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான பலன்கள். மாத பலன்னு சொல்லும்பொழுது மாத கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாறுதல்களை வச்சு சொல்லக்கூடிய பலன்கள். இந்த மாதத்தில் வரக்கூடிய கோள் சாரம் என்ன, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள், விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த வா மாதத்தில் வரக்கூடிய கோள் சாரம் என்ன அப்படின்றத பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் மூணாவது ராசியான மிதுன ராசியில் குரு வக்கரகதி அடைகிறார், வக்கரத்தில் இருக்கார். சிம்மத்தில் கேது. அதை தவிர பார்த்தீங்கன்னா அதாவது துலாத்தில் தனுசுல சுக்கிர பகவான், மகரத்தில் மூணு கிரகம் செவ்வாய், சூரியன் மற்றும் புதன், கும்பத்தில் சனி, ராகு. இந்த மாசத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலை இது. அதற்கு பிறகு மாறுதல்கள்னு பார்க்கும்பொழுது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி அன்றைக்கே சுக்கிரன் வந்து பத்தாம் இடமான மகரத்துக்கு போகிறார். அதாவது காலபுருஷ தத்துவத்தின் பத்தாம் இடமான மகரத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு பார்த்தேனால் மகரத்தில் இருக்கக்கூடிய புதன் கும்பத்துக்கு இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்றைக்கி போகிறார். மறுபடியும் சுக்கிரன் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார். கும்பத்தில் பார்த்தோம்னா நாலு கிரகங்கள் ஆறுது. எப்போ அப்படின்னா அதாவது ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு சுக்கிரனும் அவர் வந்து கும்பத்துக்கு போயிடுறார். சனி, சுக்கிரன், ராகு மற்றும் புதன் நான்கு கிரகங்கள் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து இருக்குது. இந்த மாதத்தில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா சூரியன், செவ்வாய் இந்த ரெண்டு கிரகங்களும் வந்து மகரத்திலேயே ஃபுல் டைமாக இருக்குது, ஃபுல்லாக இருக்கார் இந்த காலகட்டத்தில். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு உங்களுக்கு பொங்கல் பண்டிகை, அதாவது உத்தராயண புண்ணிய காலம், அதாவது உத்தராயணம் தட்சிணாயணம்னு ரெண்டு பாதியாக வருஷத்தை பிரிச்சிருக்கா. அதில் உத்தராயணம்ன்றது வந்து தேவர்கள் விழித்து கொள்ளும் நாள்னு சொல்லக்கூடியது. எல்லா விதமான சுப காரியங்களும் செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. உத்தராயணம் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லக்கூடியது. உத்தராயணத்தில் வந்து எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கும். Thai matham முதல் நாள் பொங்கல் பண்டிகை, அதாவது உழவர்களுக்கு பெரிய திருநாளாக சொல்லக்கூடியது. அதாவது அவங்க வந்து இப்போ சூரிய நமஸ்காரம் பண்ணக்கூடிய காலகட்டம். இந்த வாட்டி பார்த்தாலேயானால் துவாதசி அன்னைக்கு வருது. அதாவது தை பொங்கல் வந்து துவாதசி பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துவாதசி, கேட்ட நட்சத்திரம் வேறு வருது.
இந்த இந்த பொங்கல் வைக்கக்கூடிய சரியான நேரம் பார்த்தாலேயானால் ஒம்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது சுக்கிரஹோரை, சுபஹோரையான வியாழக்கிழமையில் வரக்கூடிய சுபஹோரை. இது வந்து ஒம்போதரைலேருந்து பத்தரை மணி வருது. இது ஒரு நல்ல நேரமாக சொல்லக்கூடியது. குளிகைனா குளிகை நேரமாக இருந்தாலும் இது ஒரு நல்ல நேரம். குளிகை நேரம் வந்து நல்ல நல்ல சம்பவங்கள் நடக்குமேயாயின் அது மறுபடியும் மறுபடியும் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதனால் பொங்கல் பானை வைக்கக்கூடிய நல்ல நேரம்னு சொல்லக்கூடியது காலை ஒம்போதரையிலிருந்து பத்தரை மணி மணி மணிக்குள்ளே வைக்கிறது ரொம்பவுமே சிறந்தது. இந்த காலகட்டத்தில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்களை சொல்கிறேன். நல்லபடியாக இருங்கோ. இந்த மாதத்தில் வரக்கூடிய மற்ற விசேஷங்கள்னு பார்த்தோம்னா பதினாறாம் தேதி பிரதோஷம், காணும் பொங்கல்னு சொல்லுவாள். அது தவிர மாட்டுப் பொங்கல், இது எல்லாம் பதினாறாம் தேதியே. அதுக்கப்புறம் வள்ளுவர் தினம், இதெல்லாம் வந்து வருது. அது தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி ரத சப்தமி, சூரியன் தேர் சக்கரம் சே திரும்பக்கூடிய நாள். அன்னியிலிருந்து வெயில் ரொம்பவும் அதிகமாகக்கூடிய காலகட்டம். அதாவது சூரியன் இவ்வளவு நாளாக வந்து அதாவது தெற்கிலிருந்து மே இது வடக்கிலிருந்து வட வடக்கு வடகிழக்குக்கு மாறுறார் அவர். இந்த காலகட்டம் கிழக்கு பக்கமாக போகக்கூடியதுனால இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் வெயில் ஏறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து நம்மளுடைய அதாவது ரிப்பப்ளிக் டே, அதாவது இந்தியா சுதந்திரம் வாங்கி அதற்கப்புறம் ரிப்பப்ளிக் ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வாங்கினது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் வந்துடுத்து. இப்போது ரிப்பப்ளிக் டே இது ஒரு பெரிய விசேஷம். அதாவது அரசாங்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது ஆல் ஓவர் இந்தியா வந்து ஒரே ஒரு ஒருமைப்பாட்டின் கீழே இருக்கக்கூடிய ரிப்பப்ளிக் டே கொண்டாடக்கூடிய காலகட்டம். இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு வாஸ்து, அதாவது இந்த இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள். அன்னைக்கு வந்து பார்த்தோம்னா கார்த்தால ஒம்பது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு வரலும் உண்டான நேரம் வந்து வாஸ்து கண் முழிக்கும் நாள். இந்த காலகட்டத்தில் புதுசாக மன பூஜை போடுறது, அஸ்திவாரம் தோன்றுறது, அது தவிர டாக்குமெண்ட் சைன் பண்ணி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து பண்ணுறதன் மூலியமாக எந்த ஒரு ப்ராஜெக்ட் நீங்கள் ஆரம்பிச்சிங்கனாலும் அது வெற்றிகரமாக முடியக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாஸ்து கண் விழிக்கும் பொழுது அஞ்சு வகையாக பிரிக்கிறார். அதாவது பொதுவாகவே பார்த்தோம்னா இது ஒரு ஒன்றரை மணி நேர காலகட்டம். பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக அஞ்சு மணி நேரமாக பிரிக்கிறார், அஞ்சு வகையாக பிரிக்கிறார். அதாவது வாஸ்து புருஷன் கண் விழித்து அவருடைய காலை கடன்கள் செய்யக்கூடியது, பிறகு குளிக்கக்கூடிய ஒரு பதினெட்டு நிமிஷம், அதற்கு பிறகு போஜனம் செய்யக்கூடியது, அதாவது அதற்கு பிறகு வந்து பூஜை செய்யக்கூடியது, பிறகு போஜனம் செய்யக்கூடியது, அதற்கு பிறகு தாம்பூலம் தரிக்கக்கூடியது. இந்த கடைசி பதினெட்டு பதினெட்டு முப்பத்தாறு நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது பத்து ஐம்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு வரலும் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நிச்சயமாக நிறைவேறும். அதாவது மனைக்கால் நடுறது, அதை தவிர அடிகோல் நடுறது, அதை தவிர வந்து உங்களுக்கு கிணறு வெட்டுறது, புதுசாக வந்து கா கான்ட்ராக்ட் கையெழுத்து போடுறது, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது, இது எல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்து நல்லபடியாக முடியக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது.
இந்த மாதம் பார்த்தாலேயானால் பௌர்ணமி வருது. அதாவது மிகப்பெரிய விசேஷம் தை பௌர்ணமி அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஏற்றமான காலம். தை அமாவாசையும் பெரிய விசேஷம். ஏன்னா உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை தை அமாவாசை. பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தை அமாவாசை. பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்கிறது உங்களுடைய சந்ததியினரை நல்லபடியாக வழியேற்றி செல்லக்கூடும். அதனால் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். அதாவது அந் அது வந்து அந்த திதியில் வந்து வேறு எந்த ஒரு விஷயங்களையும் செய்யாமல் பித்ருக்களுக்கு திதி கொடுக்கறது மட்டும்தான் செய்யணும். புதுசாக எதையும் ஆரம்பிக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடாது. இது வந்து பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறில் வருது. அதற்கு பிறகு பௌர்ணமி என்னைக்கு பார்த்தாலேயானால் பௌர்ணமி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை பௌர்ணமி பெரிய விசேஷமான நாள். தை பௌர்ணமி பார்த்தாலேயானால் வடலூர் அப்படின்னு சொல்லும்போது ராமலிங்க அடிகளார் வரும். அதாவது ராமலிங்க அடிகளாருடைய தினம் வடலூரில் வந்து பார்த்தாலேயானால் அந்த இது தைப்பூச திருநாள் வேறு அன்றைக்கி முருகனுக்கு ரொம்ப விசேஷம். அதை தவிர வந்து ஏற்றிய வயிற்றில் எரியக்கூடிய நெருப்பை அணைக்கக்கூடிய, அதாவது சாப்பாடு போடணும் அப்படின்றத மிகவும் வலியுறுத்தி சொல்லக்கூடியவர். சொல்லி அது இன்னி வரலும் எரிஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது பெரிய விசேஷம். அதாவது உணவு தானமாக கொடுக்கறது, சாப்பாடு தானமாக கொடுக்கறது, பசி அற்ற நிலை எல்லாருக்கும் இருக்கணும், யாரும் பசித்து இருக்கக்கூடாது அப்படின்றத வந்து எடுத்து நல்லபடியாக செல் சொன்னது. சரி, இந்த மாதம் அதாவது தை மாதம் ஒரு ஒரு ராசிக்கும் என்ன வகையான மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் வேணும்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய பெயர், பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த வருடமோட போடுங்க. உங்களுடைய தாய் தந்தையார் பெயரும் போடுங்க. Date, time, place of birth, அதை தவிர உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் இது வரலாம் போடுங்க. உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் இந்த டேட்டு டைம் போட்டதுக்கப்புறம் வந்து என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன். அந்த கட்டணத்தை செலுத்தி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டும் போது உங்களோட பேசுகிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை Thai matham ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். மீன ராசி அன்பர்கள், பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு. ராசிக்கு நாலாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார். நாலாம் இடத்துல கேந்திரத்தில் போயிருக்கார். அதாவது உங்களுடைய ராசிநாதன் நாலாம் இடத்துல, அது புதனோட வீட்டில் இருக்கார். இந்த மாதம் பார்த்தேன்னா தை மாதம் விஸ்வாவசு வருஷம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டத்தில் உங் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு தான் சொல்லுவோம். உங்களுடைய நான்கு கிரகமும், அதாவது இந்த மாத கிரகங்கள் நாலும் வந்து பதினொன்றாம் வீட்டில் இருக்குது. பதினொன்றாம் இடத்துல இருந்ததுன்னா நீங்கள் எண்ணுவது எல்லாமே நினைக்கணுமே அப்படின்னா நிச்சயமாக நடக்கும், அதை பற்றி கவலையே இல்லை. இருந்தாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். அதாவது புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. சொத்துக்கள் சேரும். பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், நினைத்ததை அடையக்கூடிய ஸ்தானம். அதனால் பதினொன்றாம் இடம் மூத்த சகோதர ஸ்தானம்னு சொல்லுவாள். பதினொன்றாம் இடத்துல மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இரண்டாவது திருமணத்திற்கு ஏற்ற காலகட்டம். அதாவது பதினொன்றாம் இடம் வலுப்பெற்று போகிறது. இருந்தாலும் குரு பார்வை இல்லை. அதனால் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து திருமணம் தட்டி போகக்கூடிய வாய்ப்பு, இரண்டாவது திருமணம் தட்டி போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய வேலை கிடைக்கும், வேலையில் ஏற்றம் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். புதிய சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு. தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, பதினொன்றாம் இடத்துல புதன் இருக்காருன்னா, புதன் பதினொன்றாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வந்துடுறார். சனி பகவான் வேறு பன்னெண்டாம் இடத்துல ராகுவோட சம்பந்தம். தேவையற்ற செலவுகள், செலவுகள் வக்கர குரு பார்க்கறதுனால தேவையற்ற செலவுகளாகவே இருக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் யோசிப்பீங்க, ஐயோ ஐயோ இதை செய்யாமல் இருந்திருக்கலாமோ அப்படின்னு யோசிப்பீங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது. பன்னெண்டாம் இடத்துல வந்து நாலு கிரகங்கள் வரக்கூடிய காலகட்டம். அதாவது ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சுக்கிரனும் சேர்ந்துடுறார். பன்னெண்டாம் இடம் மூணு கிரகங்கள் வந்து கிட்டத்தட்ட இந்த மாதத்தில் இருபது நாள் வரலும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது ஏழரை சனி இருக்குது. தேவையற்ற செலவுகள், பண விரயங்கள் வரும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. தேவையில்லாமல் கையெழுத்து போடுறது, யாருக்காவது சிபாரிசு பண்ணுறது, அதெல்லாம் வந்து உங்களுக்கு பிரச்சனையில் கொண்டு போய் முடியும். பண வரவுக்கு பார்த்தாலேயானால் பஞ்சம் இருக்காது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்துல போயிருக்கார். எந்த ஒரு தொழில் செய்தாலும் அதில் மிகப்பெரிய லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ஏழு எட்டு ஒம்பது அதிபதிகள் எல்லாமே சேர்ந்து வந்து பதினொன்றாம் இடத்துல போய் நிற்கிறார். அதனால் வந்து பார்த்தாலேயானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ், அதாவது கூட்டு தொழிலில் பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சொந்த தொழில் செய்கிறவாளுக்கு சில பின்னடைவு இருக்கும். தனித்து சொந்த தொழில் செய்கிறவாளுக்கு சில பின்னடைவு இருக்கும். அதிகமாக அலைச்சல் பட வேண்டிய காலகட்டாயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஒரு சுமாரான மாதமாக இருக்குது. உடல் நலத்தை ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. தேவையற்ற செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம்.
சொத்துக்கள் சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண வரவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதரர்கள் மூலியமாக ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் வந்து எந்த ஒரு தொழிலிலும், அதாவது பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்க வேண்டிய இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், சீராக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் தன்னுடைய வீட்டை நாலாம் பார்வையில் பார்க்குறார், சனியும் மூணாம் பார்வையில் பார்க்குறார். அதனால் நீங்கள் பேசக்கூடியது நிச்சயமாக தவறாக எடுத்துக்கொள்ளப்படும். அதன் மூலியமாக பிரச்சனைகள் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில நாட்கள் நீங்கள் வந்து முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லதுன்னு சொல்கிறோம். அந்த சில நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்கள் என்னென்னைக்கு வருது அப்படின்னா ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான நாட்கள். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். அது மாதிரி பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய இதில் வந்து நீர் மோர் கொடுங்கோ. அதாவது இப்போ ஒரு பொதுவாக பொதுவான இடத்துல வந்து எல்லாருக்கும் வழிப்போக்கர்களுக்கெல்லாம் நீர் மோர் கொடுத்துன்னு வாங்கும். அதன் மூலியமாக சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்கிறோம். அதுவும் இந்த மீனராசிக்காரர்கள், இது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பேங்கிங் செக்மெண்ட்டில் இருக்கிறவங்க, டீச்சர்ஸாக இருக்கிறவங்க, சொல்லி கொடுக்கக்கூடிய ஆப்பு, அதாவது இந்த டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கக்கூடிய ஆப், அந்த மாதிரியான விஷயங்கள். அது தவிர வந்து ட்ரேடிங் செக்மெண்ட்டில், ட்ரேடிங் செக்மெண்ட்னு சொல்லக்கூடியது ஷேர் ட்ரேடிங் செக்மெண்ட்டில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சற்று ஜாகிரதையாக செயல்பட வேண்டிய காலகட்டமாக இருக்கும். அது தவிர வந்து பார்த்தாலேயானால் இந்த இது கடல்வாழ் உயிரினங்கள் விற்கிறவங்களுக்கும் வந்து சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தங்கம் தங்கம் சார்ந்த தொழில்கள் இருக்கிறவங்களுக்கு ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமியை போய் சேவிச்சுட்டு வாங்க. சுப்பிரமணிய சுவாமியை போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக, அதுவும் சாமிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுப்பிரமணிய சுவாமியை போய் சேவிச்சுட்டு வாங்க. அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த Thai மாதத்தில் கொடுக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.